சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு thai மாதம், saarvari varudam thai மாதம். அதாவது 14.1.2021 முதல் 12.2.2021 முடிய நடைபெற இருக்கின்ற thai மாதம். இந்த thai மாதம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். மிதுன ராசி என்பர்களே, இந்த thai மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, thai மாதம் மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் குடும்பத்தில் ஒற்றுமையையும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, அஷ்டமத்தில் சனி, அஷ்டம சனியில் அகப்பட்டு இப்போதான் ராகு பகவானுடைய பிடியிலிருந்து விடுபட்டோம் சாமி. மிதுனராசி அன்பர்களுக்கு 2018, 19, 20 3 வருடங்களாக சரியில்லை. அதுவும் 19, 20 சாமி, அதிலும் 20 சாமி கொஞ்சம் பாதிக்கப்பட்டோம். அந்த ராகு இப்போ தான் சாமி வெளியில் போயிருக்கிறார், ராகு வெளியில் போயிட்டார்னு சொல்லிட்டு மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனாலும் பாருங்க சாமி, இன்னும் எங்களால் அதிலிருந்து வெளிவர முடியவில்லை. திரும்பி பார்க்கறதுக்குள்ள இங்கே என்ன ஆரம்பிச்சிடுதுனாக்கா அஷ்டம சனி ஆரம்பிச்சிடுத்து சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்ல, உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் முழுவதும் ஏறக்குறைய இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையிலுமே 8ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் 8ல் மறைஞ்சிட்டா எப்படி சாமி எங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு அறிவுபூர்வமாக ஒரு கேள்வியை கேட்பீர்களே ஆனால், மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் 8ல் மறைந்தாலும் அங்கே 7க்குடைய குருவோடு சேர்ந்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அந்த அஷ்டம சனிக்கு சொந்தக்காரரான சனி பகவானோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ அவர் புதன் பகவான் போய் அங்கே என்ன சொல்லுவார்? தம்பி, நான் மிதுன ராசிக்கு சொந்தக்காரன்பா, யார் சொன்னாலும் சனி பகவான் கேட்க மாட்டார், அது வேறு விஷயம்.
நான் மிதுன ராசிக்கு சொந்தக்காரன்ப்பா, அந்த ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவன். என்னுடைய ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியினாலே ஏதேனும் இடர்பாடுகள் வருமேயானால் நான் உன்னோடு சஞ்சாரம் செய்கின்ற அந்த ஒரு மாத காலமாவது கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு வைப்பா அப்படின்னு நண்பர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய காலம். புதன் பகவானை பொறுத்தவரையில் எந்த கிரகத்தோடு சேர்றாரோ அவர் இயற்கை சுபர், இயற்கை அசுபர். பொதுவாக கிரகங்களை இயற்கை சுபராகவும் இயற்கை அசுபராகவும் பிரித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த புதன், உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானை எதில் பிரிச்சிருக்கார்? அவர் சுபரும் கிடையாது, அசுபரும் கிடையாது. எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரோ அந்த கிரகத்துடைய பலனை அல்லது குணத்தை இவர் பெற்றுக்கொள்வார், அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுவாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சனியோடு சேர்கின்ற பொழுது அவர் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிட்டு அது மூலியமாக உங்களுக்கு ஒரு நன்மையை செய்யக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் திகழ்கிறது மிதுன ராசி என்பர்களே. 8க்கு போயிட்டார் அப்படின்றது சொல்கிறதெல்லாம் உண்மைதான். இந்த கிரக தொடர்பை அடிப்படையாக வைத்துதான் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும் என்று நான் சொன்னேன். அப்போ மிதுன ராசி என்பர்களே, அஷ்டமசனியில் இருந்து வரக்கூடிய இடர்பாடுகள் இந்த தை மாதம் நீங்குமா சாமி அப்படின்னு கேட்டாக்கா, நிச்சயமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமையும். நன்மை எப்படியெல்லாம் அமையும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஆனால் வேலையில் இடர்பாடுகள் இருந்து அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருந்தாங்கன்னா அவங்களை திரும்பவும் கூப்பிடலாம். இல்லை இடமாற்றங்கள் இருந்து இடமாற்றங்கள் எதிர்பார்த்து இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். பேசாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் பேசலாம். அல்லது பேசாமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் உறவு முறைகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு. பணம் கேட்ட இடத்துலேருந்து ஒரு லோனே நீங்கள் போட்ட உங்களுக்கு கடன் தான் கேட்பீங்க, அந்த கடனே கேட்ட நேரத்தில் கிடைக்காம இருந்திருக்கும். அப்போ கேட்ட இடத்துல பொருளோ பணமோ கிடைப்பதற்கு வாய்ப்பு. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வரக்கூடிய தடைகள், இந்த மாதிரி நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும், ஒரு பணம் கொடுத்துருக்க சாமி, கொடுத்துருந்து பணம் வருமா, கேள்விகள் நிறைய வித்தியாசமான கேள்விகள் இருக்குது. அது ஒவ்வொருத்தருக்கும் எந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம பொதுவாக தொழில் துறைன்னு சொல்கிறமே தவிர அது எல்லா விதமான நிறைய அன்பர்களுக்கு சாமி என்ன சொல்லவே இல்லை. ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, சாமி நான் ஊட்டியில் கைடு வேலை பார்க்குறேன், எங்களை பற்றி சொல்லவே இல்லையே அப்படிங்கிறார். கைடை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி அப்படி. அப்போ அந்தளவுக்கு நம்மளுடைய ஸ்பீச்சை, நம்மளுடைய ஜோதிடத்தை அல்லது இந்த அடியனுடைய ஜோதிட கணிப்புகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க.
கரெக்டாக இருக்க சாமி எல்லாரையும் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு சொல்ல மாட்டீங்க, எங்களுக்கு சொல்ல மாட்டேங்க. ட்ராவல்ஸ் டிரைவருங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நான் ஏற்கனவே சொல்கிறேன், ஒரு விவசாயி ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போது எனக்கு இன்னும் அதை சொல்லக்கூடிய ஆர்வம் மிக மிக அதிகமாகிறது. அப்படி பார்க்கின்ற தொழில்னு சொல்லிட்டா நீங்கள் எந்த தொழில் செய்கிறீர்களோ அந்த தொழில் பொருந்தும். நான் உங்களுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் நினச்சிக்கணும். நான் உங்களுக்கு தான் சாமி, நமக்கு தான் சொல்கிறாரு, தொழில்னு சொல்கிறாரு, நாம் செய்யக்கூடிய தொழில் சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, மிதுன ராசி முறை தொழில் துறை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் இல்லைங்க, 10ஆம் அதிபதி யார்? குரு பகவான். 7க்கும் 10க்கும் உடைய குரு பகவான். 7 10 சுத்தமாக இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன். அப்போ அதோடு மட்டும் இல்லைங்க, 2க்கும் 5க்கும் 12க்கும் உடைய 5 12க்குடையவன் சுக்கிர பகவான். முதல்ல பஞ்சமாதிபதியாக வரக்கூடியவன், அடுத்தது 12ஆம் அதிபதியாக வரக்கூடியவன். அந்த சுக்கிர பகவான் கொஞ்ச நாள் 7ஆம் இடத்திலும் அதுக்கப்புறம் 8ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். அப்போது உங்கள் பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயம் அங்கே சம்பந்தப்படுகிறது. 12ஆம் இடம் சம்மந்தப்படுதே சாமினா, அந்த படுக்கையறை சம்மந்தப்பட்டது. கணவன் மனைவி கல்யாணம் ஆகி ஒரு 6 மாதம் தான் அது, 2 மாதம் தான் அது, அதுக்குள்ளே இடர்பாடுகள் வந்துடுது, பிரிவு வந்துடுது, என்ன பிரிச்சுட்டாங்க, அந்த மாதிரிலாம் வரக்கூடிய புது மன தம்பதிகளுக்கு பிரிவுகள் இருக்குமே. ஆனால் அந்த புதுமண தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது நீங்கள் நாங்கள் அந்த மாதிரி தான் சாமி இருக்கோம், நாங்கள் புதுமண தம்பதிகள்னா நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கணும். இந்த மாதம் ஹெல்ப் பண்ணுது, அதில் சந்தேகம் கிடையாது. இந்த மாதம் நன்னா இருக்குது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது, சந்தோஷத்தை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்குதா, எனக்கு அது பொருந்துமா சாமின்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை செக் பண்ணிக்கிறது சிறப்பானதாக இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் தொழில்துறை எப்படி இருக்கும்? தொழில்துறை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அது எந்த விதமான தொழில் ஆனாலும் சரிதான், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவானோடு உங்களுடைய ராசிநாதன் சேர்வதனாலே 10ஆம் அதிபதியோடு உங்களுடைய ராசிநாதன் இணைகிறார். அப்போ உங்களை தொழிலில் இருந்து வரக்கூடிய தடைகள், செயல்திறனில் இருந்து வரக்கூடிய தடைகள், உங்கள் தொழிலில் இருந்து வரக்கூடிய காரிய தடைகள், முன்னேற்ற தடைகள், ஒரு லோனுக்காக அப்ளை பண்ணுற சாமி லோன் கிடைக்கல, ஒரு இடத்துல பணம் கேட்ட சாமி பணம் கிடைக்கல, அல்லது ஒரு கம்பெனியில் ஆர்டர் கேட்ட சாமி ஆர்டர் கிடைக்கல, எனக்கு வர வேண்டிய ஆர்டர் வந்து சேரலை, இப்படி பொருள் நான் பணம் கட்டிட்ட சாமி எனக்கு இன்னும் அதை வந்து டெலிவரி ஆகலை, இப்படி பல தடைகள் உங்கள் கம்பெனிக்கு இருக்கலாம். எந்த விதமான தடைகள் இருந்தாலும், உங்கள் கம்பெனியில் எந்த விதமான தடைகள் இருந்தாலும், பொருளாதார தடைகள் இருந்தாலும், அந்த பொருளாதார தடைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த thai மாதம் விளங்குகிறது. பெரிய கம்பெனியாக இருந்தாலும் சரிதான், சின்ன கம்பெனிஸாக இருந்தாலும் சரிதான், அந்த கம்பெனியில் இருந்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றங்கள், தொழிலில் இருந்து வரக்கூடிய முதலீடுகள், அல்லது அந்த முதலீடுகள் போட்டிருக்க சமயம் இந்த முதலீடுகள்லாம் எனக்கு திரும்ப கிடைக்குமா, அதாவது நான் திரும்பவும் புதிய முதலீடுகள் போடலாமா, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய சந்தேகங்கள் இதெல்லாம் இந்த மாதம் thai மாதம் விலகக்கூடிய மாதமாக திகழ்கிறது. அப்போ பிஸ்னஸ் நன்றாக இருக்கும், தொழில்துறை சிறப்பானதாக இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே. இதே போல தாங்க வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மிதுன ராசி அன்பர்களே வேலை வாய்ப்பு சிறப்பானதாக இருக்கும். தொழில் அந்த நீண்ட நாட்களாக தொய்வு, அலட்சியம்னு சொன்னால் மிதுன ராசி அன்பர்கள் ஒரு பாதி அலட்சியமாக இருந்திருப்பாங்க. அவங்க கேட்ட இடங்களில் அவங்க பாதி அலட்சியமாக இருந்திருப்பார்கள். உரிய அங்கீகாரம், உரிய அந்தஸ்து மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைத்திருக்குமா அப்படின்னு கேட்டாக்கா, கடுமையான உழைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்திருப்பீங்க. மிதுனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப அதிகமான உழைப்பு அல்ல அதிகமான நேரத்தை செலவிட்டு இருப்பீர்கள். ஆனால் உங்களுடைய உழைப்பை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை என்பது தான் இருக்கும். அப்போ வேலை வாய்ப்பு எப்படி சாமி இருக்கும் கேட்டிங்கனாக்கா, நீண்ட நாட்களாக வேலைக்காக காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமையும். வேலையில் இருந்து வரக்கூடிய இம்சைகள், வேலையில் இருந்து வரக்கூடிய தொடர்பு, அந்த இடர்பாடுகள், தொய்வுகள் இதெல்லாம் இந்த மாதம் நீங்கக்கூடிய மாதமாக அமைகிறது. வேலை கிடைக்கும் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டேன். அது வந்து ஏற்கனவே வேலை செஞ்சிருந்தாலும் சரிதான், புதிய வேலை தொடங்குபவர்களாக இருந்தாலும் சரிதான். அதுக்கு அடுத்தபடியாக சினிமா துறையை சார்ந்தவர்கள். இந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். புதிய முதலீடுகள், அது பற்றி அதிக சிந்தனைகள், அந்த அதிக சிந்தனைகளில் இப்போ நீங்கள் இருப்பீங்க.
அது புதிய முதலீடுகள் போடலாமா, இந்த துறையின்னு இல்லை, தெரியாத துறைகள்லாம் கூட நீங்கள் கால் வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு சினிமா துறையை சார்ந்தவர்கள் அன்பர்களே. நான் ரியல் எஸ்டேட்டில் போடலான் இருக்க சாமி, நான் 2 வீடு வாங்கலான் இருக்க சாமி, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா வேறு ஏதேனும் தொழில்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் நான் பணம் போடலான்னு இருக்கிற சாமி, அந்த மாதிரி உங்களுடைய முதலீடுகளை எதில் போடணும், அதில் போட்டால் நமக்கு பணம் காசு திரும்ப வருமா, நமக்கு அது நிலச்சி நிற்குமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு முறை உங்கள் செக் பண்ணிக்கிட்டு முதலீடுகள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் இந்த மாதம் அதிகரிக்கும். அது யாரை நம்பி ஒப்படைக்கிறீங்க, யார்கிட்ட கொடுக்குறீங்க, யார் மூலமாக தரீங்க அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது மிதுன ராசி என்பர்களே, சினிமா துறையை பொறுத்தவரையில் முதலீடுகள் அதிகரிக்கும். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அதிகமாக யோசிப்பீங்க, எதில் முதலீடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆனாலும் உங்களுடைய பர்த் சார்ட், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இது நமக்கு செட் ஆகுமா, இந்த முதலீடுகள் போடலாமா, புதிய ப்ராஜெக்ட் செய்யலாமா, அது இன்வெஸ்ட்மெண்ட்டுனா அதுதாங்க, புதிய ப்ராஜெக்டாக புதிய சினிமாவாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு துறையில் போடலாமான்றதை கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு நமக்கு இந்த முதலீடு திரும்ப கிடைக்குமா அப்படிங்கிறத ஒரு முறை ஆராய்ச்சி செய்து உங்கள் ஜாதக பிரகாரம் செய்து கொள்வது சிறப்பை தரும். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. சூரியன் அங்கே வீற்றிருக்கிறார், நல்ல மனோதைரியத்தை தருவார். கோழையாக ஒருத்தர் ரொம்ப பயந்த சுபாவமாக இருந்தாலுமே கூட அவருக்கு கூட ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. தைரியம் வந்தால் என்னங்க கிடைக்கும்? எல்லா இடத்துலையும் போகலாம், எல்லார்ட்டையும் பேசலாம். அது பேசுவது மூலமாக புதிய நண்பர்கள், புதிய அதிகாரிகள், அதே போல் உயர்ந்த போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவருடைய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது மூலியமாக வேலை வாய்ப்பு, உழைப்பு, வருமானம் இது எல்லாமே கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசியலை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக குடும்பம். இந்த குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி என்பவர்களே, உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானம்னு வரும்போது உங்கள் ராசிநாதன் தான் குடும்பஸ்தான அதிபதியாக விளங்குகிறார். சாமி, இரண்டாம் அதிபதி தானே குடும்பம், தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இரண்டாம் இடம் தானே சாமி, நீங்கள் ஏன் நாளை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாக்கா இரண்டு குடும்பம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட அந்த குடும்பத்துக்கு தேவையான சுகம், குடும்பத்துக்கு தேவையான மகிழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா என்னை பொறுத்தவரையில் நான்காம் இடத்தில்தான் உள்ளது. இப்போ நாலாம் இடம் மாத்திருஸ்தானம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சி யார் தருவா? அம்மா தான் தர முடியும். அவங்க அனுசரணையாக இருந்தாங்கன்னா, நல்ல மாமியாராக அமைஞ்சிட்டாங்கன்னா அப்போ அந்த குடும்பம் மகிழ்ச்சியானதாக, மருமகளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, இல்லை அல்லது வந்து மருமகளே சரியில்லைனாலும் இவங்க விட்டு கொடுத்து போகிறாங்க. அப்போ அந்த மகிழ்ச்சி எங்கே இருக்குன்னா 4ஆம் இடத்துல தான் இருக்குது. பணங்காசு ரெண்டாவது. நீங்கள் வந்து அதிகமாக சம்பாதிங்க, கம்மியாக சம்பாதிங்க, கோடீஸ்வரனாக இருங்க, அதெல்லாம் இங்கே தேவையே இல்லை. மகிழ்ச்சி சுகம் எங்கே இருக்குது, குடும்பத்துக்கு தேவையான சுகம் எங்கே இருக்குன்னா 4ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையிலே சிறப்பான முறையில் இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உறவு முறைகளை மேம்படும். நீண்ட நாளாக சண்டை சச்சரவுகள் இருக்குது, நான் தான் சண்டை போட்டுட்டேன் அப்படின்னு திருந்தி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி திருந்தி, அதாவது வந்து சாரி கேட்குறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்படி சாரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு செகண்ட் லைஃப் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. மிதுனராசி என்பவர்கள் நீங்கள் தான் தப்பு பண்ணியிருக்கீங்க. பொதுவாக இந்த காலகட்டத்தில் மிதுனராசி என்பவர்களுக்கு பிடிவாதம் இருந்திருக்கும். நீங்கள் தப்பு செஞ்சுருக்கீங்கன்னா ஓடி போய்ட்டு அது நீங்கள் கௌரவமே பார்க்க வேணாம். வீட்டுக்காரோ மனைவியோ போயிட்டு நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய துணையோட்ட போயிட்டு நீங்கள் சாரி கேட்டுக்கிறது சிறப்பை தரும், மகிழ்ச்சியை தரும். அதே போல தான் திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. திருமண யோகம் தை மாதம் கேட்கவே வேணாம். பொதுவாகவே திருமண யோகம் சிறப்பானதாகவும், அந்த தை மாதம் கேட்டிங்கனாக்கா நடக்காத திருமணங்கள் கூட நடந்துவிடும். அப்போது புதிய முயற்சிகள், புதிய முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். பொண்ணு வீடு பார்க்குறது, பிள்ளை வீடு பார்க்குறது, கை நினைக்கிறது, ஜாதக பொருத்தங்கள் பார்க்குறது, கோவிலுக்கு வர சொல்கிறது, பரிகாரங்கள் செய்வது, பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது, இது எல்லாமே திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தை மாதம் அமைகிறது. அதே போல தாங்க குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி என்பவர்களை இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய, நான் முன்னதே சொன்னதைப் போல 7ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். 7ஆ உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது அற்புதமான மாதமாக குழந்தை பாக்கியத்துக்கான மாதம் இந்த மாதம் அமைகிறது. ஆக எப்படி பார்த்தாலும் மிதுன ராசிக்கு சிறப்பை தரக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் அனைவருக்கும், மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், சங்கராந்தி ஆசீர்வாதங்களை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.